திண்டிவனம் போகிற வழி இதுங்க. திண்டிவனம் போகிற வழி இது. மரக்காணம் போகிற வழி. மரக்காணம் TO திண்டிவனம் ரோடு இது. மரக்காணம் TO திண்டிவனம் ரோடு, பெரிய ரோடு தான் இது. பஸ்ஸு போகிற ரூட்டு தான் இது. இது மொத்தம் 300 ஏக்கருங்க. இது 200 ஏக்கர் ஃப்ரண்டேஜு 700 அடி வரும். இந்த 200 ஏக்கர் பேக் சைடு ஒரு 100 ஏக்கர் ஜம்பிங் வர்றது ஜாயிண்டிங் தான். இந்த 200 ஏக்கர் தனி ரேட்டு சொல்கிறாங்க, 100 ஏக்கர் தனி ரேட்டு சொல்கிறாங்க. பாருங்க, இது ஈசிஆர்லேருந்து மரக்காணம் ஈசிஆர், அதாவது மரக்காணம் ஈசிஆர் இருக்குங்களா, அதுக்கும் இந்த ஈசிஆருக்கும் இந்த சைட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டரும் அந்த டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். 10 கிலோமீட்டருக்குள்ளே வச்சுங்க. கந்தாடு ஊர் நேம். இந்த ஊர் பேர் வந்து கந்தாடு. பாருங்கள், பஸ்ஸு, அரசாங்க பஸ்ஸு போகுது. பஸ்ஸு போகிற ரூட்டு. 300 ஏக்கர் மொத்தம்.